Hello friends, welcome to Sugans Cookery. திடீர்னு நிறைய பேர் கெஸ்ட்டு வந்துட்டாங்க, டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் நிறைய பேருக்கு சட்னி வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த தக்காளி சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போது சட்னி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஆறு பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி பெருசாக இருந்தால் மூணு, மீடியம் சைஸாக இருந்தால் நாலு தக்காளி எடுத்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரு ஏழு வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, தாராளமாக கருவேப்பில்லை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை எண்ணெயில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சிருக்கிறோம், அதனால இதில் பச்சை வாசனை இருக்கும். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் லைட்டாக மூடி போட்டு நல்லா கொதித்து அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போகணும். அதுக்காக மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது நல்லா வெந்து அதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போயிடும். கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா பெரட்டி விட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டில் இருக்கிற இட்லி மாவை ஒரு அரை கரண்டி எடுத்து நல்லா அதில் தண்ணி ஊற்றி கெட்டி இல்லாமல் கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படிங்கிறத நான் சேர்க்கும்போது சொல்கிறேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற பேஸ்ட்டில் ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி தாராளமாக ஊற்றிக்கோங்க. இது கூட நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா இட்லி மாவு, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த இட்லி மாவு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு திக்னஸ்க்காக தான். யூஸ்வலாக கல்யாண மண்டபத்தில், பெரிய பெரிய ஹோட்டலில் நிறைய பேருக்கு செய்யணும் அப்படிங்கும்போது திக்னஸ்க்காக இட்லி மாவு சேர்ப்பாங்க. அப்போ வந்து அது நல்லா உங்களுக்கு திக்காக ஒரு பதம் வரும். ஸோ இப்போ சேர்த்தாச்சு. கடைசியாக ஒரு தடவை உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ரோட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரி தண்ணி Thakkali chutney ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் SUGANS COOKERY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.